ஸோ எப்பவுமே வந்து சயின்டிஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு மிசைல், சாரி மிசைல் சொல்லிட்டேன், ஒரு ஸ்பேஸ் ஷிப் வந்து இங்கேருந்து லான்ச் ஆகும்போது அதுக்கு அடுத்த நாளோ இல்லை கொஞ்ச நாளுக்கு அப்புறமோ அதை பற்றி ஒரு ரிவ்யூ பண்ணுவாங்க. அதாவது இப்போ லான்ச் கரெக்டாக நடந்துச்சா, இல்லை ஏதாவது வந்துட்டு குழப்பங்கள் இருக்கா, ஆல் சேஃபா ஓகேயான்னு சொல்லிட்டு ஒரு திருப்பி ரீசெக் பண்ணும்போது ஒரு group of engineers and scientist find பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஃபோம் வந்து கீழே வந்து சம் டேமேஜ் வந்துட்டு உங்களோட ஸ்பேஸ் ஷிப்புக்கு ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. அதை அவங்களோட மேலே இன்னும் மேல அதிகாரிகளுக்கு கொண்டு போகும்போது அவங்க வந்து அதை அப்படியே ஈஸியாக விட்டாங்க. அது ஒன்றும் இல்லைப்பா, ஃபோம் தானே, அது பட்டு என்ன ஆக போகுது, ஜஸ்ட் ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டாங்க. இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க அதாவது நீங்கள் வந்துட்டு ஸ்பேஸ் போனீங்க இல்லையா, அங்கே போகும்போது உங்கள் கூட 2 பேர் இருந்தாங்க இல்லையா, மேலே 7 பேர் இருக்கீங்க, கூட 2 பேர் இருந்திருப்பாங்க. அது 2 பேருக்கு வந்து கீழே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரிப்பா நீங்கள் கிளம்பி மேலே போகும்போது வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சம்திங் பட்டு ஒரு அடிபட்டிருக்கு, பட் அது ஒன்றும் பெரிய அடியெல்லாம் கிடையாது, அது வந்துட்டு மேனேஜபிள் தான் சொல்லிட்டு ஒரு சப்பக்கட்டு கட்டியிருக்காங்க. இது எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நீங்கள் அந்த 7 பேர் குரூவை வந்து கிளம்பி பூமிக்கு வந்து